Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் 2025 ஆங்கில புத்தாண்டு பலன். வரக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான ஒரு ராஜ யோகம், யாருக்கு யோகம், யாருக்கு விபரீத ராஜ யோகம், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே சரி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம Amman Arul TV சார்பாக ஆங்கில புத்தாண்டு 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நாங்க எங்க டீம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டுங்கிறது எதை மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதாங்க மையமா எடுக்க முடியும். அதுல இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ஒரு வருஷம் அவர் பயணிப்பார். அவரை வச்சுதான் மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. அது இல்லாம குரு பார்க்கிற எல்லா இடம் எல்லாமே புண்ணியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பாரும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப அவரையும் மையமா வச்சு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இவங்க என்ன பாத்தீங்கன்னா 1.5 வருஷம். இந்த ராகு கேதை கண்டு யாரும் அப்படியே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேது தாங்க. ஒரு மனிதனுக்கு ராகு கேதை வச்சு ஒரு ஜாதகமே பார்த்துடலாம். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதை வச்சுதான் மையமா எடுக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் இங்க பிளஸ்.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த 2025ல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகும்போது பலவிதமான யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு துல்லியமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில Amman Arul TV நேயர்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே ஒரு பொது பலனை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேனா யாரும் இல்லேடா. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, தாய் மாறி இருந்து தன்னுடைய குடும்பத்தை சுமக்கக்கூடிய ஒரே ராசி கடகராசி தாங்க. அம்மா இல்லைன்னா எதுவுமே ஏங்காது. ஏன்னா குடும்பத்து மேல தாய் அன்பை காட்டக்கூடிய ஒரே ராசி கடகராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசினா கடகராசி தான். அதான் தாய் பாசம் கடகராசி என்பது கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் எந்த விஷயத்திலும் சரி, ஒரு அன்பை காட்டுனா ஒரு காரியத்தை சாதிக்கக்கூடிய குணம் கடகராசி என்பது கண்டிப்பா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கையோட ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய நபர்கள் கடகராசி அன்பர்கள். அதனாலதான் இந்த பாட்டே சொன்னேன், அம்மானா சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லைன்னு. அப்ப அம்மா மாதிரி இருந்து குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. அதான் இதோடைய அர்த்தமே. கடகராசியுடைய குணம் அப்படிப்பட்ட குணம் இருக்கும். நிறைய ஏமாற்றத்தை பார்த்துருவாங்க வாழ்க்கையில, எல்லா விஷயத்திலும் சரி. ஒரு அனுசரிச்சு அனுசரிச்சு என்னடா லைஃப் அப்படிங்கிற ஒரு ஏமாற்றத்தையும் பார்த்தவங்க யாருன்னா கடகராசிக்காரர் தான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு 2025 என்ன பலனை கொடுக்க போகுது? கடகத்தை பொறுத்தவரையும் இனிமே தாங்க உங்க ஆட்டமே. ஏன்னா ரொம்ப அவஸ்தைப்பட்டீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டீங்கல்ல, அந்த கஷ்டத்துக்கு பலன் சொல்லக்கூடிய வருஷம்தான் 2025. சில பேருக்கு நான் சனி பகவான் சரியில்லாம போட்டு படுத்தி விட்டார். ஏன்னா எல்லாருமே இந்த சனி பகவானை கண்டுதான் பயந்து போய் பயந்து போய் நடுங்கி போய் இருந்தாங்க தெரியுங்களா? 7க்கும் 8க்கும் உடைய ஒரு சனி பகவானா வந்தார். ஏன்னா இவர் ரொம்ப பேருக்கு கண்ட சனி அஷ்டம சனி ரெண்டையுமே ஏற்படுத்தினார். அப்ப அந்த கண்டம் அஷ்டமம் என்ன பண்ணுச்சுன்னா கேட்டீங்கன்னா கடகராசிரியர் அழகா சொல்லுவாங்க, ஆமாங்க இவ்வளவு விஷயத்த நான் கத்துக்கிட்டே சொல்லுவாங்க. எல்லாரும் சனி பகவான் கெட்ட கிரகம் சொல்றாங்க, ஆனா நல்ல கிரகம் தான் என்னை பொறுத்தவரை. இருந்தாலும் சில பேருக்கு 11ஆம் இடத்துல குரு வந்து கொஞ்சம் நல்ல பலனை கொடுத்தார், இல்லைன்னு சொல்லல. ஒரு சில பேர் கெட்ட பலனையும் கொடுத்தார். இதே மாதிரி இந்த ராகு கேது பாருங்க, 9ஆம் இடத்துல இருந்து நிறைய பேருக்கு புகழ் அந்தஸ்து கௌரவத்தை கொடுத்துச்சு. நல்லா சிந்தனை ஆற்றலை பயங்கரமா உண்டு பண்ணி கொடுத்தார். இது எல்லாமே இருந்துச்சு. இதுல என்ன ஒரு நல்ல யோகம்னா, உங்களுக்கு கெட்டதை பண்ணா சனி பகவான் மட்டும்தான் பண்ணணும், அவ்வளவுதான் கடகராசியை பொறுத்தவரை. அவர் தானே 7க்கும் 8க்கும் உடைய அடைவர். நம்முடைய குடும்பத்தான், மனைவி, நண்பர்கள், பழக்க வழக்கம் இதெல்லாம் அதிபதி அவர் தானே. அவர் போய் தான் 9ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்துல போயிருந்து உங்களுக்கு 2.5 வருஷமா ஆட்டி படைச்சாரு. இப்ப அவர் பயிற்சி ஆவார் கண்டிப்பா இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு அப்புறம் அவர் பயிற்சி ஆகிறாரு. என்னைய பொறுத்தவரையும் பாருங்க, நிறைய பேருக்கு பயங்கரமான யோகம். மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அந்த சனி பயிற்சி வரும். அதை எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. மார்ச் மாசம் எப்பட அந்த சனி பயிற்சி வரும்னு கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா அவளை துன்பத்தை பார்த்தாங்க. வேலை சரியா அமையல, படிப்பு கல்வி சரியா இல்ல, தொழில் சரியா இல்ல, கணவனை ஒற்றுமை நல்லா இல்ல, வீடு சார்ந்த பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே தடையை பார்த்தாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. இனிமே சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா கிடைக்குது. எல்லாமே பாருங்க, இனிமே உங்களுக்கு நான் சொல்லல, மார்ச் மாசம் உங்களுக்கு தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதான் சொல்லுவேன். நிறைய நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் கிடைக்க போகுதுங்க. வீட்டுல சுபகாரியம் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் இதான் என்னுடைய முதல் பலன். என்ன சொல்லணும்னா, வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்க போகுது. அடுத்து நிறைய பேருக்கு வேலையில உத்தியோகத்துல ப்ரொமோஷன் நடக்க போகுது. ப்ரொமோஷன் நடக்க போகுது. ஏன்? குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கிறார். சூப்பரா கொடுக்குறாரு பாருங்க பார்வை. பொதுவா குரு உங்களுக்கு 12ஆம் இடத்தை போயிட்டார், விரைய செலவு கொடுப்பார் நினைச்சோட பாக்காதீங்க. உங்க ராசியில உச்சம், அவர் கெட்டது பண்ண மாட்டார். குரு பகவான் நல்லா பாத்துக்குங்க. இந்த வருஷம் 2025 கடகராசிக்கு கெட்ட விஷயத்த பண்ணாத ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தான். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு 6ஆம் வீட்டதிபதி, 9ஆம் வீட்டதிபதி, 6ஆம் வீட்டதிபதி 12ஆம் இடத்துல மறையாது மிகப்பெரிய ராஜயோகம். அதை தெரிஞ்சுக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அவர் போகக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரிடம் திருவாதிரை எல்லாம் போவார். அப்ப இங்க நிறைய ஒரு மாற்றங்கள் வரப்போகுது. இப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் பண்ணா கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. இது எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. வேலை உத்தியோகத்துல வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேர் கடகராசியை பொறுத்தவரை நல்ல டைம் சூப்பரான ஒரு யோகம் வருது, பாத்துக்கங்க. நல்ல ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். ஏன்னா நீங்க இப்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவன்னா பாருங்க, படிப்பு கல்வி நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். 9ஆம் இடத்துல சனி இருந்து அவருடைய பார்வை 2ஆம் இடத்துல, அவருடைய பார்வை 3ஆம் இடத்தை பதிக்கிறதுனால 7ஆம் பார்வையா 3ஆம் பார்வத்தை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் பார்வையா 6ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப நிறைய 3ஆம் பார்வையா 11ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப படிப்பு கல்வியில எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஏன்னா சனி பகவான் தான் பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம். அப்ப படிப்பு கல்வி கடகராசிக்கு சூப்பரா இருக்கு. உத்தியோகத்துல உயர்ஸ்தானம் நல்லா இருக்கு. எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வி எந்த ஒரு தடையுமே கிடையாது. படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போறாரு. கல்வி சார்ந்த சாதிக்க போறீங்க. நிறைய பேர் அரசாங்க வேலை கண்டிப்பா வாங்குவாங்க, இது கன்ஃபார்ம். நிறைய பேருக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கு. நிறைய பேர் வீடு கட்டக்கூடிய யோகம் இந்த வருஷத்துல நிறைய பேர் வீடா வாங்கக்கூடிய யோகமும் வருது, இல்ல இடமா வாங்கக்கூடிய யோகமும் வருது. ஏன் இடமா வாங்குவாங்கன்னா நல்லா ஒரு பாத்துங்க, 2ஆம் இடத்துல கேது உட்காந்துருக்காரு.
கேது உத்திரம் பிளஸ் பூராட நட்சத்திரம் போவார் இந்த வருஷத்துல மட்டும் பாத்தீங்கன்னா. உத்திரங்கிறது பாத்தீங்கன்னா சூரிய நட்சத்திரம், உங்களுக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி. அப்ப இடமா வாங்கி நீங்க வீடு கட்டணும். ஏன் வீடு கட்டணும்? ரீசன் தெரிஞ்சுக்கணும்ல. இதுல என்ன வீடு கட்டுவீங்கன்னா அவருடைய குருவுடைய பார்வை பாருங்க, அஞ்சாம் பார்வையா நாலாம் இடத்தை பாக்குற. அப்ப சுப செலவு நீ பண்ணுங்கிறார். என்ன சொல்றாரு? சுப செலவு நீ பண்ணு. அவருடைய வேலை என்ன தெரியுமா? குரு பகவானுடைய வேலை சுப செலவை பண்ணு. அப்ப வீடை கட்டு, இடத்தை வாங்கு, பூமியை வாங்கு, வண்டியை வாங்கு, வாகனத்தை வாங்கு, ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணு அப்படிங்கிற மைண்ட் தாட்டை உங்களுக்கு உண்டு பண்ணிடுவாரு. இப்ப உங்க சிந்தனை என்ன தோணுமா? 2025 பிறந்தப்ப ஏதாச்சும் நம்ம வீடு வாங்குவோமா, இடம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா அப்படிங்கிற மைண்ட் சிந்தனைக்குள்ள வந்துருவீங்க இந்த 2025. அப்ப இந்த புத்தாண்டு சூப்பரா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வருது. தொழில பயங்கரமாக ஒரு சிந்தனை கண்டிப்பா நல்லா இருக்கும். தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும் பாருங்க. ஏன்னா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. ஏன்னா சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்ததுனால சொல்றேன், இங்க தொழில சூப்பரா பண்ண வச்சுடுவாரு, பாத்துக்கங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா தொழில ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும், பாத்துக்குங்க. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கும், தொழில் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க வெளியூர்ல பார்க்கலாம், ப்ரொமோஷன் உண்டு. திருமண பிரச்சனை இல்லைங்க. நிறைய பேர் கோர்ட்டு கேஸப்பா அலைஞ்சிட்டாங்க தெரியுங்களா கடகராசிக்காரங்க. நிறைய வழக்கு பிரச்சனை பார்த்துட்டாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா இந்த அஷ்டம சனி அப்படி போட்டு ஆட்டுச்சு கடகராசியை பொறுத்தவரை. ஏன்னா 7 8க்கும் உடையவர் தானே. ஒண்ணு நண்பர்கள்ட்ட பிரச்சனை, இல்ல மனைவி கிட்ட பிரச்சனை, இல்ல கணவர்கிட்ட பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க கடகராசிக்காரங்க. திருமணமே நடக்கலன்னு சொல்லி எனக்கு நிறைய கம்ப்ளைண்ட் எதுனா கடகம் தான். ஏன்னா ஜாதகம் நிறைய அவங்க நிறைய கொடுத்தாங்க. அப்ப போட்டி, போராட்டம், தடை, அவமான பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு பாத்தீங்கன்னா. திருமண வாழ்க்கையிலுமே பிரச்சனை இருக்காது. சனி 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. நான் உனக்கு திருமணத்தை நான் பண்ணி வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் குருவோட சாரத்துல போய் அப்புறம் உத்திரட்டாதி சுய சாரதம் சனியுடைய கள்ள உத்திரட்டாதி தான் போவார் இந்த வருஷத்துல. அப்ப மே மாசம் பாதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேர் இந்த சனி பயிற்சி மார்ச் மாசம் அப்புறமே பாருங்க திருமண பேச்சுகள் பேசுவாங்க. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே நல்லா இருக்கும். அது மாதிரி வழக்குகள், இந்த கோர்ட்டு கேஸ், இடம் சம்பந்த ஒரு பிரச்சனை, பூமி சம்பந்த ஒரு பிரச்சனை, எல்லா வழக்கும் ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும் தெரியுங்களா? பொருளாதாரத்துல நல்லா சேமிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் சனி பகவான் அள்ளி கொடுக்க போறாரு, பாத்துக்கோங்க. சனி கொடுக்க யார் தடுப்பார் சொல்லுவாங்களே, இப்ப கொடுக்க போறார் சனி பகவான். கொடுக்கறத எடுக்க ரெடியா இருங்க. என்னை பொறுத்தவரை கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்குங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்குங்க, ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்குங்க, பேங்க்ல வேலை பார்க்க நல்லா இருக்குங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்குங்க. மற்றபடி எல்லாமே நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழிலா இருக்கட்டும், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட் பிசினஸா இருக்கட்டும், இது எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா மாணவர்களுக்கு நிறைய பேருக்கு அரசாங்க தொடர்பு கண்டிப்பா உண்டு.
அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். ஆனா சுப செலவை பண்ண பாருங்க. என்னை பொறுத்தவரை இந்த வருஷத்துல வீடு, இடம், பூமி இது மாதிரிதான் இந்த வருஷத்துல பண்ணிக்கணும். ஏன்னா எல்லா கிரகமும் பாருங்க, 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கு, 12ஆம் பாவத்துல இருக்கு ஒரு கிரகம் இருக்கு. அப்ப எல்லாமே செலவு பண்ணதான் நம்ம பார்க்கணும் இந்த காலகட்டத்துல. இந்த வருஷத்துல நம்ம சுப செலவா பண்ணிட்டோம்னா எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது. இல்லைன்னா ஒரு அலைச்சலை கொடுத்தோம். நிறைய வெளிநாடு போனா வெளிநாடு போயிருவாங்க. ஆனா வெளிநாட்டுல போயிட்டா நல்லா வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல நிறைய ப்ரொமோஷன் கிடைக்கும் வேலை உத்தியத்துல, அதையும் பாத்துக்கோங்க. உடம்பு சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் மருத்துவ செலவு குறையுங்க. என்னை பொறுத்தவரை குறைஞ்சு நல்லா அனுகூலமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப எல்லாமே இந்த வருஷத்துல பாருங்க, இந்த ராகு கேது பாருங்க, 2ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துல ராகு இருந்து 2ஆம் இடத்துல கேது இருந்து சனி பகவான் 9ஆம் இடத்துல போனது உங்களுக்கு நல்லது. முதல் எதிரியே சனி பகவான் தான். அவர் 9ஆம் இடத்துல போனது உங்களுக்கு நல்லது. குரு எக்காரணம் கூட உங்களுக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா அவர் உச்சமாகிறது உங்க ராசியில தான். அதனால நீங்க பெருசா பயப்பட வேணாம். ஆனா வீடு இட பூமியாக பொருளாதார அம்சமாக வாங்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய வருது இந்த காலகட்டம். இரும்பு சம்மந்தம் எல்லா வேலையும் பாருங்க, சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது புனர்பூஷ நட்சத்திரம், ஒரு பொறுமையான நட்சத்திரம், ராமர் பிறந்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரங்கிறாங்க. அப்ப இவங்க எதுலையுமே எப்படி இருப்பாங்க? இதுலையுமே நல்ல ஒரு அமைதியான குணம் இருக்கும், அனுசரிச்சு போற குணம் இருக்கும், தன்மையான குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போகக்கூடிய குணம் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க எல்லாமே இப்ப சுப செலவு பண்ண ரெடியா இருங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரொமோஷனோ இது எல்லாமே தேடி வருது, பார்த்துக்கங்க. அப்ப இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரான யோகத்தை பார்ப்பாங்க. சுப செலவு பண்ண ரெடியா இருங்க. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், நிறைய பேர் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், வெளியூர் மாப்பிள்ளை வெளிநாடு மாப்பிள்ளை இது எல்லாம் அமைப்பா வரும். ஆனா வீட்டுல ஏதாச்சும் ஒரு செலவு சார்ந்த விஷயம் கண்டிப்பா இந்த வருஷத்துல உண்டு. அதாவது மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க ஒரு செலவு காட்டும் வந்து காட்டும். அது மட்டும் லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கை, காதல் திருமணம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. நிறைய அவமானம், நிறைய பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, இது மாதிரி ரொம்ப பார்த்துட்டீங்க வாழ்க்கையில. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு என்னைய பொறுத்தவரை. ஏன்னா பூசணத்துல சனி பகவான் 9ஆம் இடத்துக்கு போயிட்டாரு. அப்ப எடுத்தவொடனே படிப்பு கல்வி எல்லாத்துக்குமே பூசணத்துல பிறந்தவங்க நல்லா இருக்குங்க. அரசாங்க வேலை கிடைக்குங்க, அரசியல் வாழ்க்கை நல்லா இருக்குங்க, இடம் வாங்குவாங்க, வீடு வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, வெளிநாடு போவாங்க, வெளியூர் போவாங்க. சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல உண்டு. அப்ப எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா கண்டிப்பா மாறும். அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க நல்ல டைமை அழகா அற்புதமா கொடுக்குறாரு. இரும்பு தொழிலோ நெருப்பு தொழிலோ இல்ல ஷேர் மார்க்கெட்டிங்கோ இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கடுமையா உழைக்கக்கூடிய நபர்கள் நீங்க தானே.
அதே மாதிரி பாருங்க, ஆயில்யத்துல பிறந்தவங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க, லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. நான் ஆயில்யத்துக்கு ரொம்ப நிறைய பேர் ஆயில்யத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டவங்க யாருன்னா இவங்க தான். மருத்துவ செலவா இருக்கட்டும், இல்ல பிரச்சனையா இருக்கட்டும், கேஸா இருக்கட்டும், வம்பா இருக்கட்டும், உடல் ரீதியா இருக்கட்டும், ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிட்டாங்க. இனிமே இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. இனிமே எதுலையுமே தைரியமா பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா மாறும். நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இனிமே பாருங்க, உங்களுக்கு அதாவது ஆயிரத்துல பிறந்தவங்களுக்கு ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், இல்ல ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல எழுத்து சம்பந்தமா பயணிக்கக்கூடிய நபரா இருக்கட்டும், இல்ல பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபரா இருக்கட்டும், கணவன் மனைவியா இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், பழக்க வழக்கம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உடல் உபாதை பெருசா செலவுகள் இனிமே இருக்காது. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாமே பேஸ் பண்ணுவீங்க. வீட்டுல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா வர்றதுக்கு ஆன ஒரு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வரக்கூடிய ஆங்கில புத்தாண்டு பலன் 2025 கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள புத்தாண்டாகவே அமைகிறது.